கர்நாடகாவில் பிரஜ்வலின் ஆபாச வீடியோக்களை வெளியிட்ட விவகாரத்தில் பாஜகவினர் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கர்நாடகாவில் பிரஜ்வல் ரேவண்ணாவின் ஆபாச வீடியோக்கள் வெளியிடப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் வெளியிட்ட இரண்டு பாஜகவினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். லிக்கித் கவுடா, எலகுண்ட சேத்தன் என்ற இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட லிக்கித் கவுடாவும் எலகுண்ட சேத்தனும் கர்நாடக மாநில பாஜக பொதுச் செயலாளர்களாக பதவி வகித்தவர்கள். ஜேடிஎஸ் கட்சி அளித்த புகாரின் அடிப்படையில் இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இரண்டு பேரிடமும் ஹாசன் காவல் நிலையத்தில் போலீசார் நீண்ட நேரம் விசாரணை நடத்தினர். ஆபாச வீடியோக்களை வெளியிட்ட விவகாரத்தில் தலைமறைவாக உள்ள காங்கிரஸ் நிர்வாகி நவீன் கவுடாவை போலீசார் தேடி வரக்கூடிய சூழலில் இரண்டு பேர் பாஜகவினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எச் டி ரேவண்ணாவும் அவரது மகன் பிரஜ்வலும் தனது தாயை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்ததாக சிறப்பு புலனாய்வு பிரிவில் புகார் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது வீடியோவை வெளியிட்ட இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விவரங்களை வழங்க எமது செய்தியாளர் செந்தில்நாதன் இணைகிறார். செந்தில்நாதன், இந்த பிரஜ்வல் விவகாரத்துல வீடியோவை வெளியிட்ட இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுல இந்த இருவருக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கா? இன்னும் விசாரணை நீண்டுட்டு இருக்கா? விவரங்கள் என்ன?
அதாவது பிரஜ்வல் ரேவண்ணாவின் ஆபாச வீடியோக்கள் வெளியான விவகாரத்தில் கர்நாடக அரசு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து விசாரணை நடத்தி வருகிறது. இதில் பாதிக்கப்பட்ட பெண்ணை மிரட்டி துன்புறுத்தியதற்காக பிரஜ்வல் ரேவண்ணாவின் தந்தையும் மதசார்பற்ற ஜனதாதள கட்சியின் சட்டமன்ற உறுப்பினருமான ரேவண்ணா தற்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். மறுபுறம் பிரஜ்வலை கைது செய்யும் பணியில தீவிரமாக காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒருபுறம் பாதிக்கப்பட்ட பெண்களிடம் புகார் பெறுவது குறித்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி வந்தாலும், மறுபுறம் இந்த பென்டிரைவ் தேர்தலின் போது பல்லாயிரக்கணக்கான ஆபாச வீடியோக்கள் அடங்கிய பென்டிரைவ்களை விநியோகித்தது தொடர்பாகவும் சிஐடி எஸ்ஐடி அதிகாரிகள் விசாரணை நடத்தி வந்தார்கள். அந்த விசாரணையின் அடிப்படையில் தற்பொழுது பாஜக நிர்வாகிகள், அதாவது ஹாசன் மாவட்டத்தில் இரண்டு முக்கிய பாஜக நிர்வாகிகள் தான் இந்த பென்டிரைவ்களை விநியோகித்தது என்ற அடிப்படையில் தற்பொழுது சேத்தன் மற்றும் லிகித் ஆகிய இரண்டு பாஜக நிர்வாகிகளை சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். அவர்களை கைது செய்யப்பட்ட பிறகு இருவரையும் எந்தெந்த இடங்களில் இந்த பென்டிரைவ் விநியோகிக்கப்பட்டது என்று கருதப்படுகிறதோ அந்த இடங்களுக்கெல்லாம் அழைத்து செய்து அழைத்து சென்று அங்கு சாட்சியங்களை திரட்டிய பிறகு இருவரையும் தற்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். தேர்தலின் போது சேத்தன் லித்திக்குடன் இன்னும் பல பாஜக நிர்வாகிகள் இந்த குற்ற செயலில் ஈடுபட்டதாக எஸ்ஐடி புகார் அளித்திருக்க புகார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கைது தற்போது இரண்டு பேரை மட்டும் கைது செய்திருக்கிறார்கள். இதில் மேலும் பலர் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்நாதன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.